Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நல்லா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சௌசௌங்க. சௌசௌ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்காதவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதோட நன்மைகளை தெரிஞ்சிங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இன்றைக்கி கூட்டாவோ பொரியலாவோ குழம்பாவோ இல்லை பச்சையாகவும் சாப்பிட்லாம். ஆனால் இது ஒரு பழ வகையை சார்ந்தது. நம்ம இந்தியா நாட்டில் அதிகமாக வந்து இதை சேர்த்துக்கிறது இல்லை உணவு வகையில். ஏன்னா இது ஒரு நீர்த்தன்மை அதிகமாக இருக்கிறனால சில பேருக்கு பிடிக்கிறதில்ல. ஸோ ஏகப்பட்ட நன்மைகள் நிறைந்த இந்த சௌசௌவை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நன்மைகளை பார்க்கலாம். முதல்ல நான் இன்றைக்கி இதை கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு நேரம் வச்சு பாருங்கள், தட்டே காலியாகிடுங்க. ஏன்னா நான் எப்போவுமே சாம்பார் குழம்புன்னு சொல்லிட்டு வைப்பேன். ஸோ காலியாகுது. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தேன். பிள்ளைங்கலேருந்து என் ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாருமே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி சாப்பிட்டு ஒரு நிமிஷத்தில் பிளேட்டு காலி ஆகிட்டுங்க. ஸோ அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையானது நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு பேனில் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டேங்க. கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் இந்த சௌசௌவையும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பொன்னிறமாக வதங்கினதும் இதை மூடி விட்டுடலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டு கலக்கி மூடி வெந்துட்டுருக்கட்டுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் தேங்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சௌசௌவை பொறுத்த அளவு அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு மூணுத்தையும் போட்டு நல்லா ஒரு ஃபைன் கொஞ்சம் கிரேவியை கன்சிஸ்டன்சிலாம் அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் நல்லா வெந்து உப்பெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதை கலக்கி கொஞ்சம் நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டு எடுத்திங்கன்னா லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தா தூவி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொரியல் செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரசம், சாப்பாடு, தோசை அந்த மாதிரி எதுக்கு வேணாலும், இடியாப்பம் அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம சைடிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. செம்ம சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதோடைய நன்மைகளை பார்ப்போமா. இதில் கலோரி பத்தொம்போது இருக்குங்க. தண்ணீர் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. தொண்ணூற்றி நாலு புள்ளி ரெண்டு கிராம் இருக்குது பார்த்துக்கோங்க. கொழுப்பு ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம் இருக்குங்க. நார்ச்சத்து ஒன் பாயிண்ட் செவன் கிராம்ஸ் இருக்குது. Carbohydrate four point five grams இருக்குது. புரதம் டூ கிராம்ஸ் இருக்குது. Vitamin C seven point seven milligram இருக்குங்க. விட்டமின் இ வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் வந்து one point two grams milligram இருக்குங்க. பாஸ்பரஸ் வந்து எயிட்டீன் மில்லிகிராம் இருக்குங்க. ஸோ இது வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா ஹை பிபி, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஹை பிபி அதிகமாக ஆகும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பிபி டென்ஷன் ஆகிடும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காய்கறிகளே அதி அடிக்கடிக்கு உணவு வகையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் தாராளமாக இதை சாப்பிட்லாம். கார்டியோன்னு ஒரு பிரச்சனை ஏற்படுதுங்க, இதே பிரச்சனை. அந்த பிரச்சனைகளுக்கு இது அதிகமாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது. சிறுநீர் கல், அதாவது சிறுநீர் கற்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப பயன்படுது. ஏன்னா இது நீர்ச்சத்துன்றனால யூரியனை நல்லா அதிகமாக போக வச்சு நம்ம யூரியன் பேக்கை கிளியராக வச்சுக்கோங்க. ஸோ சிறுநீர் கற்கள்கள் தடுக்க உதவுங்க. அப்புறம் சரும ஆரோக்கியத்துக்கு நம்ம ஃபேஸில் எந்த பிளாக் மார்க்ஸ் இருந்தாலும், பிம்பிள்ஸ் இருந்தாலும், எந்த ஸ்கின் அலர்ஜி இருந்தாலும் ஃபேஸில் நம்ம இதை வந்து விட்டமின் சி இருக்கிறனால ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனாக இது காணப்படுதுங்க. ஸோ இது வந்து சருமத்துக்கும் இந்த சௌசௌ நல்லா பயன்படுதுங்க. இந்த சருமத்தை பல நன்மைகளை பயக்கும். இந்த ஆக்சிஜன் இருக்கிறனால, விட்டமின் சி இருக்கிறனால இது வந்து நம்மளுக்கு அதிகமான நன்மையை மட்டுமே தருதுங்க. ஸோ ஏகப்பட்ட நன்மைகள் நிறைந்த இந்த சௌசௌவை நம்ம இனி பார்த்தா மிஸ் பண்ணாமல் வாங்கிடுவோமா? கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். அதாவது ரெசிபி செய்கிறது இல்லாமல் அதோடைய நன்மைகள், அந்த ஃப்ரூட்ஸ், அந்த வெஜிடேபிள்ஸ், அதை வச்சு நான் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ பார்க்காதவங்க எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா காய்கறி செய்கிறது மட்டும் இல்லாமல் அதோடைய நன்மையை நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு சாப்பிட்றது இருக்கே ஒரு அருமை. நம்ம ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமே தனிதாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட நன்மையை நிறைந்த இந்த சௌசௌ மிஸ் பண்ணாமல் இனி வாங்கி சாப்பிட்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக டிஸ்பிளே ஆகுங்க. Okay friends, bye.